அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் ரிஷப ராசிக்கு 2025 நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்ன்றதை பார்க்க போறோங்க. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு ரிஷப ராசிக்கு சனி பகவான் ராஜயோகர். அந்த ராஜயோகர் இவ்வளவு நாட்களாக 10ஆம் இடத்துல இருந்தார். தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல இருந்தார். இப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு போறார். சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு போறதை விட பெரிய ஒரு விஷயம் இந்த உலகத்துல வேற எந்த கோச்சாரமும் கிடையாது. சனி பகவான் லாபஸ்தானத்துல வர்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். நீங்க என்ன வயசுல இருக்கிறீங்களோ அந்த வயசுக்கேத்த மாதிரி மாற்றங்கள் வளர்ச்சி ஏற்படும். இன்ஃபேக்ட் இப்போ ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனுக்கு 20 வயசு தான் ஆகுது. அவன் வேலைக்கும் போல தொழிலும் பண்ணல. அந்த பையனுக்கு லாபஸ்தானத்தை, அந்த பையன் ரிஷபராசின்னு வைங்க, அந்த பையனுக்கு சனி பகவான் இப்போ லாபஸ்தானத்துல வரார். அதனுடைய பலன் அந்த பையனுடைய தகப்பனாருக்கு போகும். அந்த அளவுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு டைரி எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2025, 26, 27 இந்த 3 வருஷம் உங்களுக்கு கோல்டன் பீரியடா இருக்கும். நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்த ஆண்டாக இருக்கும். ஜாதகம் எவ்வளோ மோசமா இருந்தாலும் இது வந்து இதனுடைய மாற்றங்கள் இதனுடைய விஷயங்கள் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. 10 வருஷம் கழிச்சு நீங்க இதை செக் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த ஆண்டுகள்ல நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்ததுன்னு அப்போதான் உங்களால ஃபீல் பண்ண முடியும். அதிர்ஷ்டவசமாக உங்க ராசியில சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கும்போது கிட்ட கிட்ட 2.5 வருஷத்துல இருந்து 3 வருஷம் சனி பகவான் வந்து மீனத்திலேயே இருக்க போறார். உங்க லாபஸ்தானத்திலேயே இருக்க போறார். சனி பகவான் மட்டும் உங்களுக்கு நல்ல கோச்சார அமைப்புல இருக்கிறாரான்னு கேட்டா இல்ல. ராகுவும் நல்ல சப்போர்ட்டிவ் அமைப்புல இருக்கிறார். 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கு போறார். 10ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு போறாங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிலேயே உட்காந்துன்னு இருக்கிறார். ரிஷப ராசிலேயே உட்காந்துன்னு இருக்கிறார். அவர் 2ஆம் இடத்துக்கு போறார். குரு பகவானுக்கு தனக்காரகன்னு பேரு. 2ஆம் இடத்துக்கு தனக்காரகன் தனஸ்தானம்னு பேரு. தனக்காரகன் தனஸ்தானத்துல போய் அமர்வது மிகப்பெரிய பணவரவை ஏற்படுத்தும். அதுவும் முக்கியமா ரிஷபராசிக்கு குரு பகவான் 2ஆம் இடத்துல கோச்சாரத்துல வந்தால் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போறது, நிறைய பேருக்கு பிஆர் கிடைக்கிறது, நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறது, நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படுவது. இது வரைக்கும் அவங்க வேற ஏதாச்சும் ஒரு பிடிக்காத கண்ட்ரியில இருந்திருந்தாங்கன்னா இதுக்கு மேல அவங்களுக்கு பிடிச்ச கண்ட்ரியில போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ரிஷப ராசிக்கு அதுவும் வேலையில இருக்கிற ரிஷபராசியும் தொழிலில் இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கும் இது வந்து ஒரு பொன்னான காலகட்டம். இதே 20 வயசுக்குள்ள வந்ததுன்னா அது கொஞ்சம் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கோச்சாரம் லாபஸ்தானத்துல சனி பகவான் வரதுன்றது தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், ப்ரொமோஷன் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும், தொழிலில் நல்ல பண வரவு ஏற்படும், வேலையில நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நல்ல வேலை மாற்றம் கிடைக்கும், ஒரு புகழ் நிறைந்த ஒரு பதவிக்குள்ள போய் உக்காருவீங்க. இது வரைக்கும் அரசு வேலையில ட்ரை பண்ணின்னு இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் ஜாதகம் நன்றாக இருந்தால், ஜாதகம் ஓரளவுக்காச்சும் வலுவாக இருந்தால், தசாபுக்தி ஒரு அளவுக்காச்சும் வலுவாக இந்த 2025, 26, 27 இருந்தால் இந்த 3 வருஷம் ரொம்ப வளர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். இது வந்து கோச்சார பலன், இது வந்து பொது பலன் இப்ப நான் சொல்லின்னு இருக்கேன், ரைட்டா? ரிஷபராசியில பணக்காரங்களும் இருப்பாங்க, நடிகர்களும் இருப்பாங்க, தொழிலதிபர்களும் இருப்பாங்க, கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. அதுக்குன்னு கோவில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்கிற ரிஷபராசி தொழிலதிபர் ஆயிடுவாரான்னு கேட்டா கிடையாது. அதுதான் ஜாதகம். உங்களுக்கு 50% ஜாதகம் வலுவா இருக்கு, ஏதோ மோசமான தசாபுக்தி நடக்கல, ரொம்ப மோசமான 6-8 தசாபுக்தி நடக்காம இருந்தாலே இந்த 3 வருஷம் பிரமாதமா இருக்கும். உங்க ஜாதகம் 70% வலுவா இருக்கு, 80% வலுவா இருக்கு, 90% வலுவா இருக்கு, மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். முக்கியமாக எழுதி வச்சுக்கோங்க, நம்ம சம்பாதிக்கிறவங்க, அதாவது வேலைக்கு போய் சம்பாரிச்சுன்னு இருக்கிறவங்க, தொழில் பண்ணின்னு இருக்கிறவங்க, இந்த 3 ஆண்டுகள்ல நீங்க நினைக்கவே இல்லைன்னாலும் வீடு கட்டுற அமைப்பு, நிலம் வாங்குற அமைப்பு, வீடு வாங்குற அமைப்பு, ஃப்ளாட்டு வாங்குற அமைப்பு, கார் வாங்குற அமைப்பு வரும், பண்ணுவீங்க. கடன் ஏற்படும். ஒரு வீடு வாங்குறீங்கன்னா உங்ககிட்ட ஏதோ ஒரு காசு போட்டு ஒரு பாதி காசை உங்க கையில இருக்கிற காசை போட்டுட்டு மிச்ச காசுக்கு வந்து ஒரு இஎம்ஐ கடன் வாங்கி பேங்க்ல வாங்கி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். இன்னொன்னு, தனக்காரகனே தனஸ்தானத்துல வந்து அமரும் போது நகைகளை வாங்கக்கூடிய அமைப்பும் ரிஷபராசிக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. உங்களுக்கு ஜாதகம் மட்டும் ஓரளவுக்கு வலுவாக இருந்து மோசமாக தசாபுக்தியை சூப்பரான தசாபுக்தியே வேணாங்க, திரிகோணாதிபதி தசாபுக்தி வேணாங்க, ரொம்ப மோசமான அவயோக தசாபுக்தி, ரொம்ப ஒரு மாதிரி பாபகிரகங்களோட இணைந்த தசாபுக்தி வராமல் இருந்தாலே இந்த 3 வருஷம் நீங்க மறக்க முடியாத ஒரு ஆண்டுகளாக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னு ட்ரை பண்றீங்க, ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதணும்னு ட்ரை பண்றீங்க, 2025, 26லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. கோச்சாரத்துல நெகட்டிவா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
கோச்சாரத்துல நெகட்டிவ், கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குது. கேது 4ல இருக்கிறார், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். தாயாருக்கு சில உடல்நல குறைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, அதை தவிர வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ப்ராப்பர்ட்டி வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்றது, பிளாட் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம், சொத்து வாங்குற அமைப்பு ரிஷபராசிக்கு 2025, 26, 27 பிரமாதமா இருக்கு. நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நிறைய முன்னேற்றங்களை, நிறைய ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, இப்போ ஏறுற சம்பள உயர்வு உங்களை ரொம்ப இதுவாக காப்பாற்றும். இன்னொன்று, வேற ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, வேற இடத்துக்கு மாறணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் நடக்கும். நிறைய விஷயங்கள் ரிஷபராசி அன்பர்கள் தான் ரொம்ப வேகமா இருப்பாங்க. 12 ராசிகள்ல எந்த ராசிக்கு பிரமாதமான டைம்னு கேட்டீங்கன்னா நம்பர் 1 ராசி உங்க ராசி தான். என்ன ஒரு கவலையான ஒரு விஷயம்னா, இப்போ நான் சொல்றத கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்க இந்த வீடியோ, இந்த ரிஷபராசி அன்பர்கள் இப்போ யாரும் வந்து ஜோதிட பலன்லாம் பார்த்துன்னு இருக்க மாட்டாங்க. எந்த ராசிக்கு நேரம் சரியில்லையோ அந்த ராசியோடைய வீடியோ தான் வந்து பார்ப்பாங்க. இப்போ பாருங்க, எந்த ராசிக்கு ரொம்ப மோசமா இப்போ டைம் இருக்குதுன்னா கும்பராசி, அந்த ராசியோட வீடியோ தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. எந்த ராசிக்கு ரொம்ப நேரம் நல்லா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசி. இந்த ராசியை நல்ல நல்ல அமைப்புல சொல்லும் போது கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. இதுதான் விஷயம், இதுதான் வந்து இயற்கை. இப்போ 2026 தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த ரிஷபராசியில யாரெல்லாம் எலெக்ஷன்ல நிக்கிறீங்களோ, வெற்றி அடையக்கூடிய கட்சியா இருக்கலாம், இல்ல தோல்வி அடையக்கூடிய கட்சியா இருக்கலாம், டெஃபினட்டா அந்த அரசியல் பயணத்துல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். டெஃபினட்டா யாரெல்லாம் ரிஷப ராசியோ, இந்த எம்எல்ஏக்கெல்லாம் நிற்பாங்க, இல்ல சில சின்ன கட்சிகள்ல அதுல வந்து ரிஷபராசிலாம் யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு கணிசமான ஓட்டு, கணிசமான ஒரு காம்படிட்டரா, கணிசமான வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து ரிஷபராசிக்கு இருக்கும். ரைட்டுங்களா? ரிஷபராசிக்கு நல்ல பெரிய பெரிய பதவிகள், பெரிய பெரிய பதவிகள்ல இருக்கக்கூடிய நபர்கள் அதுல இருந்து மேல ஒரு பொசிஷனுக்கு போகக்கூடிய அமைப்பு, கிரீனிங்க்கு பதவிக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். வரக்கூடிய 3 வருஷத்துக்கு ரிஷபராசியை கையிலேயே பிடிக்க முடியாது. கோச்சாரம் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குது. அதுக்குன்னு நான் முன்னாடியே சொன்னதான், ரிஷபராசின்றவர் ரோட்ல யாராச்சும் ஒரு ஒரு கோவில்ல ஏதாச்சும் பிச்சை எடுத்துன்னு இருக்கலாம், இல்ல ரோட்ல பிச்சை எடுத்துன்னு இருக்கலாம். அவருக்கு அப்படியே மாற்றம் ஏற்படுமான் என்றால் ஏற்படாது. ஏனென்றால் அவருக்கு ஜாதகத்துல நிறைய கர்மா இருக்கும். அதை தான் ஜாதகத்தோட வலுன்னு சொல்றோம். ஓரளவுக்கு 50% ஆச்சும் ஜாதகத்துல வலுவாக இருந்தாதான் அந்த மனிதனுக்கு எல்லா நன்மையான விஷயங்கள் கிடைக்கும். இப்போ 50% கீழே ஒரு ஜாதகத்தோட ஸ்ட்ரென்த் போயிடுச்சுன்னு வைங்களேன், கோச்சாரம் வேலை செய்யாது. சிம்பிளா சொல்றேன். யாராச்சும் ஒருத்தர் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் போடுவார் பாருங்க, இப்போ போடலாம், இல்ல ஒரு வருஷம் கழிச்சு கூட போடலாம். இவ்வளோ பிரமாதமா சொன்னீங்களே, எனக்கு ஒண்ணுமே நடக்கலன்னு அதை சொல்றதுக்கும் ஒருத்தர் வருவார். ஏனென்றால் அவருக்கு ஜாதகம் வலுவாக இருக்காது. ஜாதகம் வலுவாக இல்லை என்றால் கோச்சாரம் வேலை செய்யாது.
ஜாதகம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கின்றதோ கோச்சாரம் பிரமாதமாக வேலை செய்யும். இப்ப மட்டும் வரக்கூடிய 3 வருஷம் ரிஷப ராசிக்கு நல்லா எனக்கு நல்லா இருந்தது சார், நல்ல முன்னேற்றம் இருந்தது சார் நீங்க சொல்றீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் வலுவா இருக்குதுன்னு அர்த்தம். சார் எனக்கு ஒரு நல்லதும் நடக்கல, இன்ஃபேக்ட் கெட்டது தான் நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா ஜாதகம் வலு குறைந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்ல தசாபுக்தி, மோசமான தசாபுக்தி போயிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கெடுபலன் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டையும் பார்த்து தான் நம்ம பலன் சொல்ல முடியும். சரிங்களா? ரிஷப ராசிக்கு நம்பர் 1 குட் பிளேஸ்ல இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் குட் டைம் யாருக்கு இருக்குதுன்னா ரிஷப ராசிக்கு தான். இந்த 3 வருஷம் மறக்க முடியாத வருஷமாக வந்து பாத்தீங்கன்னா அமையும். சரிங்களா? இந்த பதிவில் ரிஷப ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.